ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்சாலா நலமா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்க நம்ம ஃபஸ்ட் டைமாக நம்ம புறா லாஃப்டை நான் வந்து உங்களுக்காக கூட்டு போய் காமிக்கிறேன். இந்த மொட்டை மாடியில் தான் நம்ம புறா லாஃப்ட்டை வந்து அமைய போகுது. ஸோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நம்ம புறா லாஃப்ட் நம்ம இங்கே தான் வந்து அமைக்கிறதுக்காக இங்கே பார்த்திங்களா தகர சீட்டெல்லாம் வாங்கி போட்டிருக்கோம். இங்கே தான் நம்ம புறா லாஃப்ட் அமைக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பாதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ குத்துக்காலெல்லாம் நட்டி மேலே தகர சீட்டெல்லாம் விரிச்சாச்சு. நீ சுற்றி அடைக்க வேண்டிய வேலை தான். ஸோ நம்ம நம்ம வேலையை நானும் நம்ம ஃப்ரெண்டு வந்து சேர்ந்து தான் பார்க்குறோம். ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றனால ஒரு வேலையை முடிக்க முடிக்க நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இப்போது கரண்ட்டில் நம்ம செட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. சுற்றி தகர செட்டு எல்லாமே அடைச்சி, அதாவது சுற்றி எல்லா சைடுமே அடைச்சி ரெண்டு வாசல் வச்சு நம்ம செட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம லாஃப்ட்டு புறா லாஃப்ட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒன் சைடு இந்த செட்டே வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ஒன் சைடு வந்து பறவைகளுக்கு, அதாவது காக்டைல் கனூர்ஸ் அந்த மாதிரி பறவைகளுக்கு, இன்னொரு சைடு வந்து புறாக்களுக்கு. நமக்கு புறாக்களும் வந்து நம்ம சொல்லி வச்சாச்சு ஆல்ரெடி. நம்ம லாஃப்ட்டுக்கு புறா வர்றது சாதா புறாக்கள் நிறையா சொல்லி வச்சுருக்கு. அஞ்சு ஜோடியிலேருந்து ஆறு ஜோடி வரைக்கும் மொதல் சாதா புறாக்கள் வரப்போகுது. அப்புறம் நம்ம நேரமே வாங்கி வச்சுருந்த சாட்டின் வந்து பிளாக் கலர் சாட்டின் அதுவும் நம்ம லாஃப்ட்டுக்குள்ளே வரப்போகுது. அதை பற்றின வீடியோஸ்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி சு மேலே சுற்றி வலை விரிக்கணும். ஸோ வலை விரிக்கிற வீடியோவும் இருக்குது, நான் அதையும் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.